ஆண்களிடத்தில் சொல்வேன், தயவு செய்து கடவுள்கிட்ட என் மனைவியும் மக்களும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டாதீங்க. அப்படி ஏதாவது வேண்டதா இருந்தா இன்னியோட விட்டுடுங்க. எவ்வளவு பெரிய விஷயத்தை இப்படி சொல்றீங்களே மேடம், நான் என் மனைவியும் மக்களும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டதுல என்ன தப்பு இல்லையா? தப்பு தான். ஏன்னா எப்படி வேண்டணும் தெரியுமா? என் மனைவியும் மக்களும் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு வேண்டுங்க. ஏன்னா நீங்க எரிச்சல் அடைகிற பல விஷயங்கள்ல உங்க குழந்தையும் உங்க வைஃபும் சந்தோஷமா இருக்கிறாங்க. பிரார்த்தனையை சரியா செய்யணும், பாத்துக்கங்க. இந்த தெளிவு வந்தா போதும். நான் ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளை, இன்றைக்கு என் காலத்திலே எனக்கு எந்த ஒரு சவாலும் கிடையாது. இதோ உட்கார்ந்து இருக்கிறாரு சேர்மன், அவர் காலத்துல எல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன தெரியுமா, இதோ அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவருக்கும் தான். என்ன தெரியுமா, அவங்களும் எங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா பெருசா என்ன டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, புதன்கிழமை அன்னைக்கு ஒரு சித்திரஹால், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஒளியும் ஒளியும், சனிக்கிழமை அன்னைக்கு பாடாவதியான ஒரு ஹிந்தி படம், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு மொழி படம், சனிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு ஒரு தமிழ் படம். இவ்வளவுதாங்க வாழ்க்கை, இவ்வளவுதான். 5 மணிக்கு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோமா இல்லையா? ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம, ஒரு கருத்து சிதறலும் இல்லாமல், நானும் நீங்களும் பள்ளிக்கூடத்திற்கு தலைவராகவோ பல்கலைக்கழகத்துக்கு பேராசிரியரா இருக்கிறது பெருசு இல்ல. எத்தனையோ டிஸ்ட்ராக்ஷன் இருந்தாலும் இந்த சமூகத்தில் நின்று ஜெயிப்பேன் என்று சொல்லக்கூடிய இந்த தலைமுறை தான் நம் தலைமுறையை காட்டிலும் மிக மிக சவால் நிறைந்தது, புத்திசாலித்தனமானது என்பதனை நான் சொல்கிறேன். எங்களை விட நீ தான் கிரேட். ஏன் தெரியுமா? எங்களுக்கு கெட்டு போறதுக்கு வழியே கிடையாது, அதனால நாங்க ஒழுக்கமா இருக்கோம். ஆனால் உனக்கு கெட்டு போவதற்கு 1000 வழிகள் இருந்தாலும் கெட்டு போக மாட்டேன் என்று நின்று ஜெயிக்கக்கூடிய நீதான் இந்த உலகத்தில் எல்லா தலைமுறைகளையும் வழிபடுத்துகின்ற மிக சிறப்பான ஒரு தலைமுறை என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். ஒரு பொறுப்புணர்வோடு நீ இந்த உலகத்தை சந்திக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நான் என் பிரார்த்தனையை மாற்றி இருக்கிறேன் இந்த கொரோனா காலத்துல. என்ன தெரியுமா, எனக்கு இது கொடு அது கொடுன்னு நான் கேட்கறது இல்லைங்க. சாமி கிட்ட போய் அதெல்லாம் கேட்கறது இல்லை. என்ன தெரியுமா கேட்கிறேன், நல்ல கவனமா கேளுங்க. நான் கேட்கிறது இதுதான்: இறைவா, எதை என்னால் மாற்றிவிடவே முடியாதோ அதை ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை எனக்கு தருவாயாக. சரியா? என்னால மாத்த முடியாது, சில விஷயங்களை என்னால மாத்த முடியாது, அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதை என்னால் மாற்றிவிட முடியுமோ அதை மாற்றுவதற்கான மன எழுச்சியையும் செயல் ஆக்கத்தையும் எனக்கு தருவாயாக.
விசையுறு பந்தினை போல், விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் பணிகளன்றோ எனும் மகாகவி பாரதியின் இறை வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஜெயம் கல்வி நிறுவனத்தின் தலைவர் ஐயா அவர்களே, தாளாளர் ஐயா அவர்களே, முதல்வர் அவர்களே, கனிவுடன் கூடிய கண்டிப்பான புன்னகையுடன் குழந்தைகளை ஆங்காங்கே நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் கண்காணித்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களே, தன் குழந்தையின் வருங்காலத்தை இந்த கல்வி நிறுவனத்திடம் ஒப்படைத்துவிட்டு மாபெரும் கனவுகளோடு கைகளை கட்டியபடி ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களே, எங்கள் வாழ்க்கை தானே வருவது வரட்டும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற உற்சாகத்தோடு அமர்ந்திருக்கும் என் உயிரினும் மேலான மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். விளையாடி கொண்டிருக்கின்ற சிறிய குழந்தைக்கு முதுகிற்கு பின்னால் யாரோ பலார் என்று அறைந்தால் எப்படி இருக்குமோ அப்படி வந்து சேர்ந்தது 2 ஆண்டுகளாக இந்த கொரோனா என்கின்ற நுண் நோய் கிருமி தொற்று. பள்ளிக்கூடத்திற்கு போக முடியாது, பாடங்களை படிக்க முடியாது, நிம்மதியாகவும் இருக்க முடியாது. ஆன்லைனில் வகுப்புகளை படித்தே ஆக வேண்டும், தேர்வுகளை ஆன்லைனில் எழுதியாக வேண்டும், திடீரென்று ஆஃப்லைன் என்று சொல்வார்கள், அங்கேயும் வந்தாக வேண்டும் என்றெல்லாம் பலவிதமான மனக்குழப்பத்துடனும் உயிர் தவிப்புடனும் இந்த காலகட்ட மாணவ கண்மணிகளே உங்களை கடந்து போயிருக்கிறது. நான் ஒரு அரை மணி நேரம் மட்டுமே உங்களோடு உரையாட வந்திருக்கிறேன் குழந்தைகளே.
என்னுடைய ரொம்ப ரிக்வெஸ்ட் என்ன தெரியுமா? நின்றுட்டு இருக்கிறீங்கல்ல அங்கங்கே டீச்சர்ஸ், தயவு செஞ்சு உட்காந்துருங்க. நீங்க நிக்கிறதுனால அந்த பிள்ளைங்க அமைதியா இல்லை, உட்காந்துருங்க. இந்த குழந்தைகளை அமைதியாக கவனிக்க வைக்கின்ற பொறுப்பு இந்த அரை மணி நேரம் என்னுடையது. அதுக்கப்புறமா இந்த வீடியோ ஆன் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கக்கூடிய 2 சகோதரர்கள் தயவு செஞ்சு கீழே இறங்குங்க. நீங்க ஒரு 20 பேரை மறைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. குழந்தைகளே, இன்றைக்கு எவ்வளவோ காலத்திற்கு முன்னால் உங்களைப் போல நானும் உற்சாகமாக இருக்கிறேன். ஏனென்றால் இவ்வளவு பெரிய குழந்தைகளுடைய கூட்டத்தை பார்த்து 2 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. என்னுடைய மனமும் உயிரும் துள்ளியபடி உங்களோடு சில வார்த்தைகளை என்னுடைய சிந்தனையில் நான் சுமந்து வந்திருக்கிறேன். யாரோ ஒரு குழந்தை விசில் அடிக்கிறான், தயவு செஞ்சு அதை மட்டும் செய்யாத. ஏனென்றால் நான் சிந்தித்து விட்டு பேசுபவள் இல்லை, நான் சிந்தித்து கொண்டே பேசுபவள். நீ விசில் அடிச்சேன்னா நான் சொல்ல வருகின்ற கருத்து சொல்லாமல் நான் போயிருவேன், அவ்வளவுதான். அதனால் தயவு செய்து அதை மட்டும் செய்யாத. ரொம்ப உற்சாகமா இருந்தா கைத்தட்டு, கலாட்டா பண்ணணும்னு நினைச்சா கூட கைத்தட்டு, அவ்வளவுதான். இந்த கைத்தட்டு பாராட்டிற்கான கைத்தட்டு. நன்றி. எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் என்கின்ற ஒரு இயக்கம் 15 ஆண்டு காலமாக இந்த இந்தியாவிலே பல்வேறு பகுதிகளில் தன்னுடைய கல்வி பயணத்தை, கல்வி உதவி செய்யக்கூடிய ஒரு இயக்கமாக தன்னை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறது. இது தமிழகத்திற்கு இப்பொழுது சமீபமாக மிக முக்கியமாக எல்லா குழந்தைகளையும் போய் சேர வேண்டும் என்கின்ற முனைப்போடு வந்திருக்கிறார்கள். நான் அவர்களை பற்றி நிறைய பேசுவதற்காக இங்கே வரவில்லை. ஏனென்றால் ப்ராடக்ட் உங்ககிட்ட இருக்கு, அவங்க உங்களுக்கு என்ன செய்ய போறாங்கங்கிறது தெரிஞ்சிருச்சு. எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இந்த கையில வச்சிருக்கிறோம்ல, நான் இதுக்கு அழகா ஒரு செல்ல பெயர் வச்சிருக்கிறேன், கொல்லிக்கட்டை. நமக்கு நாமே வச்சுக்கிற தீ இது. ஏற்கனவே வந்து நான் கல்லூரிகளில் இதெல்லாம் கொரோனா வர்றதுக்கு முன்னால எங்க காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ இந்த செல்போன் யாராவது எடுத்துட்டு வந்தா அதை பிடிக்கிற கங்காணி நான் தான். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றேன்னா, எல்லார்கிட்டையும் செல்போன் இல்லைன்னா கிளாஸ்க்குள்ள வர முடியாது என்று எல்லாரையும் செல்போன் வாங்க வைக்கக்கூடிய, கொண்டு வந்து தான் ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய சூழலுக்கு காலம் என்னை தள்ளி இருக்கிறது. உங்கள் அத்துணை பேரிடமும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உன் தாய் வயது எனக்கு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன் பாப்பா, மனசுல வந்து நல்லா கவனமா வச்சுக்கோ. எதை ஒழிக்க முடியாதோ அதை முறைப்படுத்த வேண்டும். இப்போ இந்த கேட்ஜெட் இல்லாம, இந்த போன் இல்லாம நம்மளால இருக்க முடியாதுங்கிற சூழல். இந்த போனை வச்சுட்டு என்னென்னலாம் நன்மைகள் செய்யலாமோ அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த அப்ளிகேஷன் உனக்கு தரும்.
நான் வளர்ந்ததற்கு காரணம் வெறும் வகுப்பறை மட்டும் அல்ல. என்னை வளர்த்தது லைப்ரரி, என்னை வளர்த்தது சிந்தனையாளர்களுடைய பேச்சு, என்னை வளர்த்தது பல நூல்கள். நான் அப்படித்தான் என்னை நான் ஸ்தாபனம் செய்து கொண்டேன். வகுப்பறைகளை மட்டும் நம்பி நான் எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. நான் எப்படி வகுப்பறைகளை மட்டுமே நம்பி இல்லையோ, நீயும் வகுப்பறைகளை மட்டும் நம்பி உன்னுடைய வாழ்க்கையை முடிவு செய்யாமல் அறிவு தேடலை நீ துவங்க வேண்டும் என்று சொல்லுவதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். எவ்வளவுக்கு எவ்வளவு முடிகிறதோ வகுப்பறையை பயன்படுத்து, ஆனால் அதை மட்டுமே நம்பிக்கொண்டு இருந்து விடாதே. வாழ்க்கையில் நமக்கு பல வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக புரிந்து கொள்ளுவது என்பதுதான் இன்றைக்கு நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். சமீப காலமாக நான் இப்படித்தான் என் பிரார்த்தனையை வைக்கிறேன் குழந்தைகளை. முதல்லலாம் எப்படி பிரார்த்தனை வைப்பேன் தெரியுமா? நான் சொல்றது பெற்றோர்களுக்கு புரியும், குழந்தைகளுக்கு புரியாது. இன்னொரு 5-6 வருஷத்துல அவங்களுக்கும் புரிஞ்சிரும். ஆண்களிடத்தில் சொல்வேன், தயவு செய்து கடவுள்கிட்ட என் மனைவியும் மக்களும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டாதீங்க. அப்படி ஏதாவது வேண்டதா இருந்தா இன்னியோட விட்டுடுங்க. எவ்வளவு பெரிய விஷயத்தை இப்படி சொல்றீங்களே மேடம், நான் என் மனைவியும் மக்களும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டதுல என்ன தப்பு இல்லையா? தப்பு தான். ஏன்னா எப்படி வேண்டணும் தெரியுமா? என் மனைவியும் மக்களும் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு வேண்டுங்க. ஏன்னா நீங்க எரிச்சல் அடைகிற பல விஷயங்கள்ல உங்க குழந்தையும் உங்க வைஃபும் சந்தோஷமா இருக்கிறாங்க. பிரார்த்தனையை சரியா செய்யணும், பாத்துக்கங்க. இந்த தெளிவு வந்தா போதும். நான் ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளை, இன்றைக்கு என் காலத்திலே எனக்கு எந்த ஒரு சவாலும் கிடையாது. இதோ உட்கார்ந்து இருக்கிறாரு சேர்மன், அவர் காலத்துல எல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன தெரியுமா, இதோ அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவருக்கும் தான். என்ன தெரியுமா, அவங்களும் எங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா பெருசா என்ன டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, புதன்கிழமை அன்னைக்கு ஒரு சித்திரஹால், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஒளியும் ஒளியும், சனிக்கிழமை அன்னைக்கு பாடாவதியான ஒரு ஹிந்தி படம், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு மொழி படம், சனிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு ஒரு தமிழ் படம். இவ்வளவுதாங்க வாழ்க்கை, இவ்வளவுதான். 5 மணிக்கு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோமா இல்லையா? ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம, ஒரு கருத்து சிதறலும் இல்லாமல் நானும் நீங்களும் பள்ளிக்கூடத்திற்கு தலைவராவோ பல்கலைக்கழகத்துக்கு பேராசிரியரா இருக்கிறது பெருசு இல்ல. எத்தனையோ டிஸ்ட்ராக்ஷன் இருந்தாலும் இந்த சமூகத்தில் நின்று ஜெயிப்பேன் என்று சொல்லக்கூடிய இந்த தலைமுறை தான் நம் தலைமுறையை காட்டிலும் மிக மிக சவால் நிறைந்தது, புத்திசாலித்தனமானது என்பதனை நான் சொல்கிறேன். எங்களை விட நீ தான் கிரேட். ஏன் தெரியுமா? எங்களுக்கு கெட்டு போறதுக்கு வழியே கிடையாது.
அதனால நாங்க ஒழுக்கமா இருக்கோம். ஆனால் உனக்கு கெட்டு போவதற்கு 1000 வழிகள் இருந்தாலும் கெட்டு போக மாட்டேன் என்று நின்று ஜெயிக்கக்கூடிய நீதான் இந்த உலகத்தில் எல்லா தலைமுறைகளையும் வழிபடுத்துகின்ற மிக சிறப்பான ஒரு தலைமுறை என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். ஒரு பொறுப்புணர்வோடு நீ இந்த உலகத்தை சந்திக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நான் என் பிரார்த்தனையை மாற்றி இருக்கிறேன் இந்த கொரோனா காலத்துல. என்ன தெரியுமா, எனக்கு இது கொடு அது கொடுன்னு நான் கேட்கறது இல்லைங்க. சாமி கிட்ட போய் அதெல்லாம் கேட்கறது இல்லை. என்ன தெரியுமா கேட்கிறேன், நல்ல கவனமா கேளுங்க. நான் கேட்கிறது இதுதான்: இறைவா, எதை என்னால் மாற்றிவிடவே முடியாதோ அதை ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை எனக்கு தருவாயாக. சரியா? என்னால மாத்த முடியாது, சில விஷயங்களை என்னால மாத்த முடியாது, அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதை என்னால் மாற்றிவிட முடியுமோ அதை மாற்றுவதற்கான மன எழுச்சியையும் செயல் ஆக்கத்தையும் எனக்கு தருவாயாக. என்னால எதை மாற்ற முடியுமோ அதை மாற்றுவதற்கான மன எழுச்சியும் செயல் ஆக்கத்தையும் எனக்கு தருவாயாக. எது என்னால் மாற்ற முடியும், எது என்னால் மாற்ற முடியாது என்று பிரித்து அறியக்கூடிய ஞானத்தை எனக்கு வழங்குவாயாக. இதுதான் குழந்தைகளை நான் இப்போ வேண்டேன். சரியா? இந்த உலகத்திலேயே நான் எப்பவுமே சொல்லுவேன், என் குழந்தைகளை பார்த்து சொல்லுவேன், அதை நிறைய டைம்ல நான் வந்து குழந்தைகளுக்கு பேசியிருக்கிறேன், அந்த யூடியூப்ல எல்லாம் இருக்கு, உங்ககிட்ட நினைவுபடுத்துறதுக்காக சொல்றேன். இந்த எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் அமைப்பினர் கோச்சிக்கப்படாது. நீங்க ரெண்டு பேரும் இல்லையா? அங்க இருக்கிறீங்க, நீங்க கோச்சிக்கப்படாது. என்னன்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற குழந்தைய பிடிக்காது. ஏன் பிடிக்காது தெரியுமா? அதை கேளு, ஏன் பிடிக்காதுன்னு. ஏன்னா எக்ஸாமினேஷன் ஹால்லடா, எக்ஸாம் 8th standard, அப்போ வந்து அது பொது தேர்வு எங்களுக்கு. எக்ஸாமினேஷன் ஹால்ல சொல்வாடா அவ, ஒண்ணுமே படிக்கலப்பா. நான் நினைச்சிருக்கேங்க, ஒண்ணுமே படிக்காத இது ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கும் போது ஒண்ணுமே படிக்கலையே, நிச்சயமா நம்ம வாழ்க்கையில உருப்பற்ற போறோம் நம்பி இருக்கிறேங்க நானு. ஒரு விஷயம் இன்னைக்கு சொல்றேன், இதோ உன்னுடைய தாய், உன்னுடைய ஆசிரியர், என் பெயர் Parveensultana, நான் சொல்வதை நீ உன்னுடைய டைரியில் உன்னுடைய இதயத்தில் எழுதி வைத்துக்கொள். சார் சொன்னார்ல, அவங்க பேசுவாங்க, நீங்க பதிவு பண்ணிக்கோன்னு. ஒரு பொண்ணு போன்ல பதிவு பண்ணிட்டு இருக்கு.
இங்க பாரு, என் பேச்ச கேட்காத யாரோ ஒருத்தருக்காக நான் பேச வரல. என் பேச்ச கேட்கறதுக்காக வந்து உட்கார்ந்து இருக்க பார், உனக்காக தான் பேச வந்திருக்கேன். என் பேச்ச நீ கேளு முதல்ல, அப்புறமா ரெக்கார்ட் பண்ணி இவங்க ரெக்கார்ட் பண்றாங்க, அப்புறமா போட்டுக்குவாங்க. நீ முதல்ல கேளு. இந்த ஒண்ணுமே படிக்கலப்பான்னு சொல்லோம்ல, அது ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குங்க. நீ வேற, இந்த எக்ஸாமினேஷன் எழுதும் போது கூட அவ்வளவு வெக்கமா இருக்காதுங்க. எக்ஸாமினேஷன் எழுதிட்டு, இப்ப வெள்ளிக்கிழமை எக்ஸாம் எழுதுனேன்னு, இப்பதான் டெய்லி வைக்கிறாங்களே எக்ஸாம். வெள்ளிக்கிழமை எக்ஸாம் எழுதின உடனே இப்ப ஸ்கூலுக்கு வந்துட்டல நீ, இப்ப நான் அதை நினைவுபடுத்துறேன். என்ன செய்வாங்கன்னா, அந்த ஞாயிற்றுக்கிழமை போய் திங்கக்கிழமை, எனக்கு திங்கக்கிழமைனால ரொம்ப பிடிக்குங்க. திங்கக்கிழமை அதுக்காகவே அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு, அந்த பேருக்காகவே பிடிக்கும் எனக்கு. உட்காந்துருப்போம், சைலண்டா இருக்கும் ஸ்கூல், அசம்பிளிலாம் முடிச்சுட்டு உட்காந்துருப்போம். அன்னைக்கு ஏன் அவ்வளவு மயான அமைதி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் பீரியடே பேப்பர் கொடுக்கும் டீச்சர். அந்த பேப்பர் கொடுக்கிற டீச்சர் இருக்கிறாங்கல்ல, அவங்க அன்னைக்கு மட்டும் என்னன்னு தெரியாது, பயங்கரமான அந்த காட்டன் புடவெல்லாம் கட்டிட்டு, கையில அந்த பேப்பர் கட்டை எடுத்துக்கிட்டு, கையில அந்த ரெட் பெண்ணை இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு, அதுக்கு கீழே ஒரு அட்டண்டன்ஸ் வச்சுக்கிட்டு டக் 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 டக்னு நடந்து வருவாங்க. அந்த சத்தமே பயமா இருக்கும். சரியா? வந்து உக்காருவாங்க. இது ஒண்ணுமே படிக்கல பே இருக்குல்ல, அது 98 வாங்கியிருக்கும். சரியா? நாம என்ன ஒரு 10, 12, ஒரு 15, ஒரு 16 இப்படிலாம் நம்ம வாங்கியிருக்கோம். என் கிளாஸ்ல ஒரு பொண்ணு ஒரு நாள் 98 உட்காந்து அழுவுது. ஏன்னா 2 மார்க் எங்கன்னா அவங்க அப்பா அடிப்பாராம். ஒண்ணு பக்கத்துல உட்காந்து கேட்க கேட்கன்னு சிரிச்சிட்டு இருக்குது. அது 2. இது அழுவுதா? 98 வாங்கிட்டேன், 2 மார்க் எங்கன்னு அப்பா அடிப்பாரு. அது சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, எதுக்கு அழுவுற? அப்பா 2 மார்க் கேட்டு அழுவார், அது என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. அதையும் கொடுத்துருதான் அது. நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, ரெண்டும் தப்பு பண்ணுதுங்க. 98 வாங்கிட்டு அழுறதும் தப்பு, 2 மார்க் வாங்கிட்டு சிரிக்கிறதும் தப்பு. ஜெயிக்கிறதுனா என்னன்னு ரெண்டு பேருக்குமே தெரியல. இப்போ உனக்கு நான் சொல்லித்தரேன் ஜெயிக்கிறதுனா என்னன்னு. இந்த எக்ஸ்ட்ரா மார்க்னு பேர் வச்சாங்கல்ல, அவங்கள நான் பாராட்டுறேங்க. Super madam. பேர் வைக்கணும்னா அப்படிதான் மேடம் வைக்கணும். ஒரு இயக்கத்துக்கு பேர் வைக்கணும்னா அப்படிதான் வைக்கணும், எக்ஸ்ட்ரா மார்க். இப்ப வரேன் பாருங்க உங்க சப்ஜெக்ட்க்கு. இப்போ நான் பேசினா கோச்சிக்க கூடாது, நான் சத்தியத்தை தான் பேசுவேன்.
இப்போ 98 ஒண்ணு வாங்கிருச்சு. உனக்கு மனசுல தோணிருச்சு, என்னடா இது Parveensultana மிஸ் வேற வந்துட்டு பேசிட்டு போயிருக்கிறாங்க, இந்த எக்ஸ்ட்ரா மார்க் வேற, இதை அப்ப வாங்கி இந்த ஆப்பை வாங்கி இந்த ஆப்பை வாங்கின்ட்டு, சரி படிப்போமே அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கேன். அன்னைக்கு ஏதோ படிச்சுட்டேன், சரி படிச்சுட்டேன். அன்னைக்கும் டெஸ்ட், அப்பவும் அதே பொண்ணு அதே டைலாக்க சொல்றா. ஆனா நீ மன வருத்தப்படாம நீ சொல்ற நான் படிச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ள போறேன். இதுதான் காட்சியா. திங்கக்கிழமை மேடம் வந்து பேப்பர் எடுத்துட்டு வராங்க, நீ படிச்சு எழுதியிருக்க மார்க், அது ஒண்ணுமே படிக்கலப்பான்னு சொல்லுதுல, அது உள்ள போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கு. பேப்பர் ரிலீஸ் பண்றாங்க. இப்ப நாமெல்லாம் 12ன்னு வச்சுக்கோ, முதல்ல வாங்கினது ரொம்ப அதிகமா சொல்லிட்டேனோ, 12 வாங்கியிருக்கு. இப்போ பேப்பர் தராங்க, சயின்ஸ் டீச்சர் பேப்பர் தராங்க. யார் சுபாஷ்னி அப்படின்னு கூப்பிடுறாங்க. யாராவது இருக்கிறியா? ஓகே சுபாஷ்னி, எஸ் மிஸ். 14 அவங்க ஃபர்ஸ்ட் மார்க். சத்யபாமா, ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சத்யபாமா தான் ஃபர்ஸ்ட் மார்க், மறக்கவே மாட்டேன் பிள்ளைகளை. அந்த பொண்ணை அவ ஓ வெரி குட் 96. எல்லாரும் கை தட்டுறோம். நான் ஒன்னு சொல்லட்டுமா, இன்னைக்கு சொல்றேன், நீ எழுதி வச்சுக்கோ. போன டெஸ்ட்ல சத்யபாமா 98, இன்னைக்கு 96. போன டெஸ்ட்ல சுபாஷ்னி 12, இப்போ 14. 98ல இருந்து 96 தோக்குறா, 12ல இருந்து 14 நீ ஜெயிக்கிற. இதுதான் எக்ஸ்ட்ரா மார்க். இதுக்கு பேர் தான் எக்ஸ்ட்ரா மார்க். யாருடைய மார்க்கையோ வாங்குறது இல்ல நம்ம நோக்கம். நம்முடைய மார்க்க அடுத்த அடுத்த அடுத்தன்னு எரிஞ்சுக்கிட்டே போகணும். அப்படி இருக்கின்றவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். நான் அப்படி மார்க்கை அடுத்து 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 என்று எரிந்து எரிந்து ஜெயித்ததனால் இன்றைக்கு நான் டாக்டரேட் இன் லிட்ரேச்சர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் நான் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றி கொண்டேன்.
தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின் முயூவ விளக்கம் மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் போருட்டு செய்யும் தானமும் தம் போருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்துப் போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறர்க்குத் தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது. கலைஞர் விளக்கம் இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டுச் செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின் முயூவ விளக்கம் மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் போருட்டு செய்யும் தானமும் தம் போருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்துப் போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறர்க்குத் தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது.
கலைஞர் விளக்கம் இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டுச் செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின் முயூவ விளக்கம் மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் போருட்டு செய்யும் தானமும் தம் போருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்துப் போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறர்க்குத் தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது. கலைஞர் விளக்கம் இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டுச் செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின் முயூவ விளக்கம் மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் போருட்டு செய்யும் தானமும் தம் போருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்துப் போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறர்க்குத் தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது. கலைஞர் விளக்கம் இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டுச் செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின் முயூவ விளக்கம் மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் போருட்டு செய்யும் தானமும் தம் போருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்துப் போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறர்க்குத் தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது. கலைஞர் விளக்கம் இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டுச் செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின் முயூவ விளக்கம் மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் போருட்டு செய்யும் தானமும் தம் போருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்துப் போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறர்க்குத் தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது. கலைஞர் விளக்கம் இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டுச் செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின் முயூவ விளக்கம் மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் போருட்டு செய்யும் தானமும் தம் போருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்துப் போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறர்க்குத் தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது. கலைஞர் விளக்கம் இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டுச் செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின் முயூவ விளக்கம் மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் போருட்டு செய்யும் தானமும் தம் போருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்துப் போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறர்க்குத் தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது.
கலைஞர் விளக்கம் இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டுச் செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின் முயூவ விளக்கம் மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் போருட்டு செய்யும் தானமும் தம் போருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்துப் போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறர்க்குத் தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது. கலைஞர் விளக்கம் இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டுச் செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின் முயூவ விளக்கம் மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் போருட்டு செய்யும் தானமும் தம் போருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். சாலமன் பாப்பையா விளக்கம் மழை பொய்த்துப் போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறர்க்குத் தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது. கலைஞர் விளக்கம் இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டுச் செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும்.